செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே நள்ளிரவில் பிரசவ வலியால் துடித்த மலை கிராம பெண்ணுக்கு விரைந்து பிரசவம் பார்த்த அரசு மருத்துவர்கள். தேன்கனிக்கோட்டை அருகே மலை கிராமத்தில் நள்ளிரவில் பிரசவ வலியால் துடித்த பழங்குடியின பெண்ணுக்கு விரைந்து வந்து பிரசவம் பார்த்த அரசு மருத்துவக் குழுவினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள குள்ளட்டி கவுண்டனூர் மலை கிராமத்தில் அதிக அளவில் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்திற்கு செல்லும் சாலை அடர்ந்த வனப்பகுதியில் உள்ளதால் வன விலங்குகள் நடமாட்டத்தால் இரவு நேரங்களில் அப்பகுதி மக்கள் செல்வதற்கு அச்சப்படுகின்றனர். இந்த நிலையில் இந்த கிராமத்தை சேர்ந்த கொண்டன் என்பவரது மனைவி ருத்ரி இருபது வயதான நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். இவருக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி குழந்தை பிறக்கும் என மருத்துவர்கள் கூறியுள்ள இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு ருத்ரிக்கு திடீரென இரத்த அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் பிரசவ வலியால் துடித்துள்ளார். கரடு முரடான சாலையில் கர்ப்பிணி பெண்ணை அழைத்துச் சென்றால் அசம்பாவிதம் ஏற்படும் என்ற நம்பிக்கையால் அச்சப்பட்ட கிராம மக்கள் இது குறித்து கெலமங்கலம் வட்டார மருத்துவ மருத்துவர் ராஜேஷ்குமாருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பெயரில் மருத்துவர் ராஜேஷ்குமார் மற்றும் அவரது மருத்துவ குழுவினர் ஆம்புலன்ஸ் மூலமாக மற்றும் இருசக்கர வாகனங்களில் குள்ளட்டி கவுண்டனூர் கிராமத்தை விரைந்து சென்று கர்ப்பிணி பெண்ணுக்கு சிகிச்சை அளித்தனர். அப்பொழுது கர்ப்பிணி பெண்ணுக்கு ருத்ரிக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை நலமுடன் இருந்த இந்த நிலையில் தாய்க்கு இரத்த அழுத்தம் இருந்ததால் உடனடியாக இருவரையும் மருத்துவர்கள் உணுச்செட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். பின்னர் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டும் தாயும் சிசுவையும் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். உரிய நேரத்தில் மலை கிராமத்திற்கு சென்று கர்ப்பிணியை காப்பாற்றிய அரசு மருத்துவ குழுவினரை பழங்குடியினர் மக்கள் பாராட்டி நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். பட விளக்கம்: தேன்கனிக்கோட்டை அடுத்த குள்ளட்டி கவுண்டனூர் மலை கிராமத்தில் நள்ளிரவில் பிரசவ வலியால் துடித்த பெண்ணுக்கு அரசு மருத்துவ குழுவினர் சென்று சிகிச்சை அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.